ரெண்டு பட்டு உனக்கு தான் முட்டை. இந்த முட்டைக்காக தான் கத்திட்டு இருக்கிறேன்.
ஹாய்.
ஆமா, ஹாயே சொல்ல.
<laughs> இன்னைக்கு வந்து நாங்க என்ன வீடியோ போடுவோம் அப்படிங்கிறது இந்த சத்தத்த வச்சே நீங்க கண்டுபிடிச்சிருக்கலாம்.
ஹாய்.
ஏன்னா
நான் சாப்பிட்றதுக்கு மாம்பழம் எடுத்துட்டு வந்தேன்.
திலகா வாயிலெல்லாம் மாம்பழம் இருக்கு.
இங்க பாருங்க தொலி ஒரு ரெண்டு. ஆமா, முன்னாடியே சாப்பிட்டுட்டேன்.
லைட் லைட்டா இருக்கு.
அது பாருங்க, சாப்பிட்ட தொலி கூட இங்க இருக்குது. ஏன்டி இப்ப கத்துறீங்க?
வீடியோ எடுக்கலாம் இல்ல நாங்க வீடியோல காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி மாம்பழம் கட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா, பசிக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்க அந்த செட்டப் பண்ணும்போதே சாப்பிட்டோம்.
சாப்பாடு முக்கியம்ல. அந்த குட்டி பையன் ஞாபகம் தான் வரும்.
ஆமா.
மாம்பழம் கட் பண்ணி வச்சிட்டோம்.
என்ன சத்தம் பாருங்க. வேற லெவல் சத்தம்.
லைவ் வரலாம்னு நினைக்கும் போதெல்லாம் இப்படிதான் கத்துவாங்க.
ம்ஹ்ம்.
இவங்களுக்கு முட்டை தொளிச்சிட்டு
முட்டை. எங்களுக்கு வந்து ஆக்சுவலா இப்ப நாங்க என்ன குடுக்க போறோம் அப்படின்னா, பெடிகிரி ஊற வச்சாச்சு. ஸோ அந்த பெடிகிரில இந்த மஞ்சக்கரு கலந்து ரெண்டு பேருக்கும் அது நம்ம வந்து ரொம்ப ஆ அதனால ம்.
முட்டை கலந்து வெள்ளையும் கூட கலந்துடலாம். இப்போ பல்லு சின்ன குட்டிக்கு பல்லு இது பண்ற ஸ்டேஜ். ரெண்டு பேரும் ஒரே ஃபுட்டு தான் சாப்பிடுவாங்கிறாங்க. என்ன பண்றது?
அதனால நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா, வெள்ளக்கரு எடுத்துட்டு மஞ்சக்கரு மட்டும் ரெண்டையும் அதுல மிக்ஸ் பண்ணிட்டு, அப்படியே அந்த பெடிகிரி வந்து குடுத்துருவோம். ஏன்னா, எங்க பெரிய குட்டி வந்து முட்டையோட எல்லோ கருவுக்கு ரொம்ப அடிக்ட் ஆயிடுச்சு. வெள்ளக்கரு வந்து அதாவது தனியா முட்டைய பெசஞ்சு வச்சா, அந்த முட்டை ஃபுல்லா சாப்ட்டுருவாரு. சாப்பாட்டோட பெசஞ்சு வச்சோம் அப்படின்னா, அந்த வெள்ளைய மட்டும் சூப்பரா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருவாரு. நான் ஒரு நாள் அந்த வீடியோவ அந்த கிளிப்பிங் வந்து காட்டுறேன்.
ஓகே, இப்போ உங்களுக்கு பசஞ்சு கொடுக்குறது பேக் கேமரால காமிக்கலாம். இங்க பாருங்க, ரெண்டு சைடு ஒருத்தர், அந்த சைடு ஒருத்தர்.
ஓகே. இதோ வந்துட்டாரு எங்க சிங்க குட்டி, பெரிய குட்டி.
டேய், முட்டை பசஞ்சு வைக்கிறேன் இருடி. இந்த ஒரு மாம்பழம் கட் பண்ணது தப்பா போச்சு.
இதோ இருக்கு மாம்பழம்.
இப்படி கத்துறாங்க பாரு. எனக்கு எஸ்எஸ் பிரியாணிலாம் வெயிட்டிங்ல இருக்குது.
இங்க பாருங்க முட்டைய தொளிச்சாச்சு.
செல்ல குஞ்சா, உனக்கு கொடுக்காம வேற யாரு கொடுப்பாங்க? உங்க ரெண்டு பேருக்கு தான். மம்மா உங்களுக்கு தான் தங்கம். ஆடி பைத்தியக்காரி. இந்த முட்டை இந்த வேலை பண்ணுது. சரி டாடி இரு, பேக் கேமரால அவனோட ஃபுட் எடுத்து டாடி வரட்டும்.
சரி ஓகே இருங்க.
அப்பா என்ன வேகம், என்ன வறுத்து வராங்க. டாடி நீ கீழே உட்காந்துக்க டாடி, கீழே உட்காந்து பேச டாடி பேசாம.
இல்லையா?
ஆமா கத்துறாங்களே, இந்த வறுத்து வறுத்துறாங்களே. அவ்வளோதான்.
அப்புக்குட்டி இந்தா.
இங்கே
ம். அதையும் கலந்து விட்டுலாமா?
சரி இந்தா இந்த முட்டை எடுத்துட்டு வந்து இதை தண்ணியில் கொஞ்சம் அலசிரு.
அந்த முட்டைய உடைச்சு அந்த மஞ்சள் மட்டும் போடு.
நான் மேங்கோ சாப்பிட்ட கை.
டாடி வரும் இரு.
அப்பா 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 என்ன ஓட்டம்ப்பா. தங்கம் உங்களுக்கு தான், உங்களுக்கு தான். துஞ்சா தண்ணி பாட்டில் எடுத்துன்னு வந்துடுறேன்.
ம்.
இல்லை வெள்ளையும் போட்டு பசஞ்சிடலாமா?
பிசைய முடியாது. இரு.
சரி அப்போ நான் மஞ்சள் மட்டும் எடுக்கிறேன். சின்ன இரு. அச்சோ இதில் மாம்பழம் என் கையில் இருக்குடா லூசு பையலே. துஞ்சு டாடி திரும்பவும் மாங்காய் ஆயிடுச்சுடா டாடி.
அப்ப கைய அதுல கழுவு.
நீ நான் என்ன சொன்னேன், இவங்களுக்கு பசஞ்சிருங்கிறேன்.
நான் பிசைஞ்சு முடிச்சுட்டு நான் இது பண்றேன்.
ஒட்டுக்கா அதில் போட்டுரு. இந்த இதையும் அவனுக்கு நிக்கல, குண்டி ஆடுது ரெண்டு பேர் குண்டியும்.
கீழ போட்டு.
டென்சி பையா சுஞ்சோ
அப்போ உட்காருங்க. சிட்.
என் ஃபுட்டை எனக்கு குடுடி அப்படிங்கிறாரு எங்கள் டென்சி பையா.
ரெண்டு பேருக்கும் உங்களோட அந்த ஃபுட்டில் கலந்து தான் கொடுக்க முடியும். எடுத்தாச்சு. இரு வரேன் இரு வரேன், அம்மா கொஞ்சமாக வைக்கிறேன். ம் இந்தா சாப்பிடு, சாப்பிட்டு சாப்பிடு. இந்தா டென்சி பொண்ணு, இந்தா இந்தா.
ம் இங்கே காமி பிசைறது அவங்க எல்லாமே தெரியுற மாதிரி.
ம் இந்த வரேன். இரு இரு எடுக்கட்டும் எடுக்கட்டும் இரு. எடுக்கிறா பேர் டாடி. சின்ன குட்டி எடுத்துச்சு பேர்.
ம்
ஆ அவ்வளோதான், போ வாஷ் பண்ணிக்க வேண்டியது தான் கவருங்களே. அதெல்லாம் வாட்டர் ப்ரா இதுதான். இவ உழுங்குறா.
சின்னது விடுங்க.
ஆமாம் சாப்ப நான் குட்டியாக போட்டா துளியுண்டு.
டேய் அதை பிடுங்கி சாப்பிட்டு பாரு. அதுக்கு இருந்து
இந்தா சுஞ்சு இந்தா. இந்த சாமி இந்த சாமி நீ சாப்பிடு. அம்மா அந்த ஒயிட் அப்போ இப்படியே போட்டுற வேண்டியதான் சில சிலா. இந்தா இந்தா டென்சி பொண்ணு, டென்சி பொண்ணு இந்தா. டென்சி பையன் இந்தா.
நீ இவனுக்கு போட்டனா இவன் சாப்பிட மாட்டான் திலகா.
நீ இங்கேயே சாப்பிடு, இங்கேயே சாப்பிடு, இங்கேயே சாப்பிடு, இங்கேயே சாப்பிடு.
அவன் சாப்பிட மாட்டான். ரெண்டு கடி கடிச்சு நீ போடுவான், அவன் ஒரு கடி கடிப்பான், இவன் எடுத்து சாப்பிடுவான்.
அவன் உழுங்குறான், சின்ன உழுங்குறான்.
முடிஞ்சு போச்சு. அப்ப இவன் தான் ஃபுல்லா சாப்பிடுவான்.
ம் கொடுக்கட்டா?
போடு அப்படியே உள்ள போடு.
நீ கையை காட்டு. ரெண்டு பேருக்கும் சரி சமமாக எடுத்து கொடு. டாடி பெரிய குட்டி சாப்பிடுது. இந்தா இந்த செஞ்சு.
எங்க சாப்பிடுது? இந்த கீழே கொஞ்சம் பாரு, சாப்பிட்ற.
அடி பைத்தியக்காரி.
நீ வச்சனா இவன் தான் சாப்பிடுவான். இவன் போய் சாப்பிடுவா பாரு. அவன் கடிச்சு கடிச்சு கீழே தான் போடுவான். நீ போடுறது வேஸ்ட்டு. நான் பிரச்சனை கூட வச்சிடறேன்.
ஏ போங்க அப்போ போங்க உங்கள் டாடி கிட்ட போ. போ கிடையாது போ, மம்மு கிடையாது. எதுக்கு கீழே சிந்துறீங்க பைத்தியக்காரி?
ஓகே
ம் அப்பா கிட்ட கேளுங்க ஃபுட்டு, அப்பா கிட்ட கேளுங்க. அப்பா வச்சுருக்கிறான் பாரு. ஏ வட்டல் அப்பா கிட்ட இருக்கு, வட்டல் அப்பா கிட்ட இருக்குன்னு.
டென்சி பையா முட்டை போட்ட பெடிகிரி
சாடிங்குது. என்னதான் பண்றது?
இங்க வைக்கிறேன்.
சின்னந்தா
ம் போட்டுச்சா?
குட்டியா போட்டேன் சில்லா.
ம் இந்த டென்சி பையா.
ம் கீழே ஆ கீழே எடுத்து வை டாடி. ஒருத்தருக்கு இங்கேயும் ஒருத்தருக்கு அங்கே. ஃபஸ்ட்டு பெரிய குட்டிக்கு வை. ஆனால் இந்த சின்னது அப்பா இவங்களை வாயை அடக்கிட்டு தான் இவங்க சாப்பிட்டுட்டாங்க. சரி வர சாப்பிட்றது இல்லையேன்ட்டு நான் வந்து அளவாக வச்சோம் இன்னைக்கு ஃபுட்டு. ம்
ம் வாயா வாயா. ஏ ஏ நீ என்னடா நீ ஏன் ஜம்ப் பண்ற?
அவள் தான் இந்த நிமிஷம் வீடியோ இவங்களுக்காகவே போச்சு. நம்ம தனியாக எடுத்துக்கலாம். டாடி வேலைக்கு ஆகாது டாடி.
ம்
ம்
வேகமா சாப்பிடுறாரு.
அவ்வளோதான் டாடி உக்காந்துட்டாரு.
சப்பா பாரா வேகமா சாப்பிடுறாரு.
ஏன் பொறுமையாக சாப்பிட்றீ?
வேகமா சாப்பிட்டுட்டு அவருக்கு போயிடுவாரு. அவரு பொறுமையா சாப்பிடுவாரு.
ஏம்மா அந்த சேர் நல்லா அகட்டி நான் நகர்த்தி விடு. அந்த சைடு அந்த சைடு சார் இப்படி கூட நகர்த்தி இப்படி நகர்த்தி.
இந்த சைடா? ம் பாரு, இது சாப்பிட்டுட்டு
ஓ டாடி நம்ம அப்புறமா சாப்பிட்டுக்கலாம்.
இது வயிறு நிறைச்சாதான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க முடியும். அதே மாதிரி இது எங்க இருந்தாலும் இதை கட்டி தான் போடணும். கட்டி போடலன்னா நினைக்கிறாரு. ம் முடிச்சிச்சு.
அவ்வளோதான். அந்த ஒயிட்டை நசுக்கி வச்சிரியா கொஞ்சம்?
போடு. இரு தரேன்.
இரு அப்பா பசஞ்சு கொடுக்கும். இரு சாமி. ஆ அவளுக்கு எத்தனை ரெண்டு கொடுக்குவா? ம் கசக்கி கசக்கி நல்லா பசங்க.
ஏய் ஏய் பிசைகிற வரைக்கும் பொறுமையா இருக்கணும்.
இந்த பொறுமையை கத்துக்கணும். நான் சொல்லுன்னும் போது தான் சாப்பிடணும். பெரிய பையன் கரெக்டாக சாப்பிடுவான் அந்த விஷயத்துல.
ம் டென்சி பையா சாப்பிடும். டென்சி பொண்ணு தான் ஆட்டம்.
அப்படியே பிசைகிற வரைக்கும் பொறுமையா இருக்கும்.
ஆ செல்லம் உனக்குன்னு வேணுமா
சாப்பிடுன்னொடனே கரெக்டாக சாப்பிடுவாங்க.
டாடி?
ம் ம் ம்
ம் பெரிய குட்டிக்கு அவ்வளோதான்.
நீ அப்படி எடுத்துன்னு போயிடுறான்.
ம் ஜாலியா இனி இப்படி தான் பண்ணோம் டாடி. ஆ
ம் டென்சி பையா பொறுமையா உட்காருங்க. ஏய்
உள்ள பையா கம்முன்று.
இந்தா டென்சி பையா. நோ, உனக்கு முடிஞ்சு போச்சு. இந்த இதை சாப்பிடு. இந்தா நீ இப்படி வா. ம் ஆ இந்தா இதுல இருக்கு பாரு, இதுல சாப்பிடு.
நீ வா தங்க, இந்த சைடு வா டாடி கிட்ட. ஆ சூப்பர். அவளை பிடிச்சி நேரு ரவி, அதுக்குள்ள அவளுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுக்கலாம் சின்ன குட்டிக்கு.
ஆமா தண்ணி எங்க?
பெட்ரூமில் அங்கே இருக்கு. இரு நான் இங்கே ஆ சொம்புல சொம்புல கோதி வச்சிருக்குதோ.
இங்க பாரா கருப்பா கருப்பா போதும்டா. இந்தா எப்பவுமே பெடிகிரி வந்து நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் ஊட்டுறதுக்காக வைக்கும். இன்னைக்கு வந்து ஊட்டுறதுக்காக வைக்கல. ஏன்னா இன்னைக்கு வந்து முட்டை மஞ்சள் கரு போட்டதுனால அடிச்சு தும்சம் பண்ணிட்டாரு.
இப்போ தண்ணி கொடுக்கணும், வாய் கழுவணும். அதை ஒரு கிளிப்பிங் எடுத்துக்கலாம்.
சாப்பிடலையா? பாத்தியா?
ஏன் டென்சி பையா உனக்கு இந்த வேலை? அது என்ன இந்த கருவு மட்டும் தான் சாப்பிடுது, முட்டை கருவு. அவளுக்கு கொஞ்சம் ரெண்டு எடுத்து போடு. டேடி ஹேண்ட் வாஷ் பண்ண வந்ததுக்கப்புறம் சாப்பிட வேண்டியது தான்.
ஏய்
இவங்களுக்கு வாய் கழுவணும் டேடி. கடைசியாக நம்ம நாங்கள் எப்பயுமே ரெகுலராக அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் எடுத்து வச்சுக்கணும். எங்கே கொடுக்குறோம்? இனி கொடுக்குறதான் ஃபஸ்ட்டு வேலையே.
என்னம்மா டென்சி பையா சாப்பிடுங்க. ஏய் முழுங்காதடா, நீ கொஞ்சமாச்சும் கடியேண்டா. கடிச்சே சாப்பிட மாட்டியா நீ?
சுஞ்சு கடிச்சு சாப்பிடணும் சாமி. அவகிட்ட சண்டைக்கு போவாத டென்சி பையா கிட்ட. ஊட்டி விடு டேடி. ஆமாம், அது கடைசியாக ஊட்ட சொல்லுமே டென்சி பையா. சாப்பிட்றத தவிர எல்லா வேலையும் பார்க்கணும் டென்சி பையா. டென்சி பொண்ணு கரெக்டாக சாப்பிட்டுச்சுன்னா கரெக்டாக போய் படுத்துரும்.
சரி
இப்போ நான் திட்டினதுக்கப்புறம் சாப்பிடுது பெருசு பெருசு. செம்ம கோவம் வருது.
ஃபில்டர் பண்ணி சாப்பிடு.
ஆமாம், முட்டை என்னதான் அந்த வெள்ளை வெள்ளை வந்து ஒயிட் கலர் முட்டை வந்து இந்த அம்மா ஃபில்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்படியே அரிச்சு அரிச்சு ஒரு சைடு ஓரம் தள்ளி சாப்பிடுவாங்க.
அவன் சாப்பிடணும்ல. இங்க பாரு, இங்க பாரு கருப்பா. என்னம்மா இவ்வளவு நேரம் இதைத்தான் இது பண்ணியா? சரி நீயே சாப்பிடு. அவன் சாப்பிட மாட்டான்.
அது ரெகுலராக சாப்பிட்டு பழகிடுச்சே அவளுக்கு.
போட்டா
சரி கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு அவங்க வாய.
அப்படியே வட்டத்தை இழுத்துன்னு போயிடுவார் ஒரு தலைவாசலை தாண்டி. நீ வாமா, நீ எங்கம்மா போன? இந்த வா, தண்ணி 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 குடிக்கிறதுனா இவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். ம் ரெண்டு பேரும் தண்ணி குடிங்க. அடடா அண்ணா ஃபஸ்ட் டைம் ஜம்ப் பண்ணுறாங்களே தண்ணிக்கு. பெரியவங்க, பெரியம்மா, சின்ன அம்மா இப்போ தான் குடிக்க.
இங்க இங்க இங்க. குடி.
அவரு எப்பயுமே குடிச்சிருவாரு.
பேசுறேன். டேய் தண்ணி குடி. தண்ணி குடி குடிக்கிறியா?
டென்சி பையா தண்ணி குடி.
ம்.
முடிஞ்சதா ரெடி?
ம். அவ்ளோதான்.
முடிஞ்சு காட்டுங்க. அவ்வளோதான். நாங்கள் வாய் கழுவிட்டு நாங்கள் சாப்பிட்ற வீடியோவுக்கு அடுத்த வீடியோ பார்க்கலாம். சொல்லிவிடு.
எஸ். ஓகே.
நெக்ஸ்ட் வீடியோ நாங்கள் எஸ்எஸ் பிரியாணி,
நெக்ஸ்ட் வந்து நாங்க வந்து பிரியாணி சாப்பிட போறோம். ஸோ அந்த வீடியோ.
எஸ்எஸ் பிரியாணியும் கூட மாம்பழமும் சாப்பிட போகிறோம்.
ஓகே.
அந்த வீடியோவோட வரோம். பாய். சாப்பிட்டாங்க நாங்களும்.
ம்ஹ்ம். கைய கழுவிட்டு.
எனக்கு யாப்பமே வந்துச்சு பசி எப்பமோ.
ஆமா.
எஸ்எஸ் பிரியாணி வெயிட்டிங்கில் இருக்குது. சரி, நெக்ஸ்ட் வீடியோ வந்து எஸ்எஸ் பிரியாணியில் வரலாம். இப்போ இதுக்கு அடுத்து வந்து இவங்களுக்கு வாய் கழுவிட்டு இதுக்கு மேலே இப்போ வந்து உச்சா ஊற்றுவாங்க, ஆய் போவாங்க. ஆய் வாய் வாய் கழுவி ஆய் கழுவி இது எல்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோ எஸ்எஸ் பிரியாணியும் மாம்பழத்தோட நாங்கள் வரோம்.
ஓகே.
பாய்.
பாய்.